பாருங்கள், அல்லிப்பூ மலர் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். போய் பார்க்கலாம். அங்கே அல்லிப்பூ மலர் நல்லா சூப்பராக இருக்குது. பார்த்தாங்க தெரியுதுங்களா? இந்த குளத்தில் பாருங்கள், அல்லிப்பூ இது வந்து இப்போ தான் மலருது. அதாவது அல்லிப்பூ இருக்குது. இங்கே பாருங்கள், பப்ளிக்கா மரம், அல்லிப்பூ குளம், மீன்லாம் இருக்குது பாருங்கள். எவ்வளோ மீன் இருக்குது தெரியுதுங்களா? மீன்லாம் இருக்குது பாருங்கள். எப்படி எழுது தெரியுதுங்களா? பாருங்கள், பார்த்தாவே தெரியும். பாருங்கள், மலர், மீன்லாம் நிறைய இருக்குது பாருங்கள். பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. இது வந்து செம்பரம்பாக்கம் ஓடை, அதில் போகிறது தண்ணி. இது நல்லா இருக்குது. அதில் தான் வந்து இந்த அல்லிப்பூலாம் நிறைய மலருது. பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதில் வந்து நிறைய மீன்கள்லாம் இருக்குது. வெள்ளாங்கு, ஜிலேபி இதெல்லாம் இருக்குது. பாருங்க, கண்டை இதெல்லாம் இருக்குது. இந்த இதில் பார்த்தாவே தெரியும். இதை பாருங்க, மீன்லாம் நிறைய இருக்குது. செம்பரம்பாக்கம் ஓடை தான் இருக்குது. பார்த்தாவே தெரியும். இயற்கையாக இருக்குது. பாருங்க, பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. இது பாருங்க, அல்லிப்பூ, அல்லிப்பூலாம் இருக்குது. தெரியுதுங்களா? அல்லிப்பூ தாமரை இதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த பூஞ்சோலை இதெல்லாம் இருக்குது. பூஞ்சோலை வந்து பூ பூவாக இருக்கும். இது வந்து கோடைப்பாளையத்தில் சொல்லக்கூடிய இது சொல்லுது. பார்த்தா தெரியும்.
இது அல்லிப்பூ தாமரை இந்த குளத்துல தான். ஆனால் அது வந்து ஆழமாக இருக்கும், போனாவே முடியாது. அது வந்து பூஜை அறையிலையும் பயன்படுத்தலாம். நல்லா சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக அல்லிப்பூ தான் இந்த ஓடை ஃபுல்லாக. ஓடை ஃபுல்லாக அல்லிப்பூ தான் இருக்கும். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இதை பாருங்க, கிட்ட உங்களுக்கு காமிக்கிறேன், தெரியுதுங்களா? ஃபுல்லாக அல்லிப்பூ தான். பாருங்க, பூ இதாகுது. ஃபுல்லாக அல்லிப்பூ தான். ஓடை ஃபுல்லாக அல்லிப்பூ தாமரை தான் நிறைய இருக்கும். பாருங்க, தெரியுதுங்களா? இயற்கையான அல்லிப்பூ தாமரை நிறைய இருக்குது, பார்த்தாவே தெரியும். இதில் வந்து மீன்களும் இருக்குது பாருங்கள். எவ்வளோ மீன்கள் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், துள்ளி குதிக்குது பாருங்க. பாருங்கள், நிறைய இருக்குது இதில். ஜிலேபி, கண்டை இதெல்லாம் இருக்குது மீன். பார்த்தாவே தெரியும். பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். ஜிலேபி மீன் தான் நிறைய இருக்குது இங்கே, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அந்த அல்லிப்பூ தான் உங்களுக்கு மீன்கள்லாம் நிறைய இருக்குது கிட்டத்தட்ட. அப்புறம் சேறு தான் ஃபுல்லாக. அல்லிப்பூ உள்ளே போனோம்னா எதுவும் முடியாது, செம சேறு இது, காலி சேறு. அதனால் வந்து ஃபுல்லாக அல்லிப்பூ தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா பாருங்கள், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நல்லா ஓடை தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? பாருங்கள், அப்படியே பாருங்கள்.
இங்கே பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, நிறைய ஓடல் தண்ணி நிறைய இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தாவே தெரியும் எவ்வளோ அல்லிப்பூ இருக்கு பாருங்கள். செம்மையாக அல்லிப்பூ இருக்குது, பார்த்தாவே தெரியும். தெரியுதுங்களா அல்லிப்பூ? உங்களுக்கு அல்லிப்பூ தான் நிறைய இருக்குது. பார்த்தா உங்களுக்கு இஷ்டப்பா வந்துட்டு நல்லா இருக்குது. பாருங்கள், சைடில் ஃபுல்லாகவே அல்லிப்பூ தான் இருக்குது. ஓடை ஃபுல்லாகவே அல்லிப்பூ தான். பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? இந்த அல்லிப்பூ இது பார்த்தாவே சூப்பராக தெரியும். ஃபுல்லாக அல்லிப்பூ தான் இருக்குது. ஏரியா ஃபுல்லாக அல்லிப்பூ தான். பாருங்கள் கைஸ், நல்லா தெரியுது பாருங்கள். தெரியுதுங்களா? இடம்லாம் சூப்பராக இருக்கும். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். பெரிய கூடையாக போடுவோம் ஃபுல்லாகவே நல்லா சூப்பராக இருக்கும். இடம் பார்த்தாவே உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஓகே காய்ஸ், பாருங்கள், அப்படியே பாருங்கள். தெரியுதுங்களா? ஓகே காய்ஸ், அடுத்த லைவ்ல சந்திப்போம். ஓகே, பாய். லைவ்ல சந்திப்போம். ஓகே, பாய். ஓகேங்க காய்ஸ், அடுத்த லைவ்ல சந்திப்போம். ஓகே, பாய்.